கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை படிப்படியாய் நடத்துகிறவர். உங்கள் வாழ்க்கையை என்றைக்கு இரட்சகர் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தீர்களோ அன்றிலிருந்து உங்கள் வாழ்வு முழுவதையுமே ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்றால் நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு பின்பற்ற வேண்டும். எலியாவை குறித்து படித்துக் கொண்டிருக்கிறோம். எலியாவை தேவன் நடத்தின விதங்களை குறித்து படித்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தில் தேவன் எலியாவை வேறு விதமாய் நடத்துகிறார். முதலாவது ஆகாபுக்கு போய் மழை வராது என்று சொல்ல சொன்னவர் மீண்டும் போய் ஆகாபை சந்திக்கும்படி சொல்லுகிறார். இப்பொழுது ஆகாபுக்கு கடும் கோபம். ஏனெனில் எலியா சொன்ன வார்த்தையின்படிதான் தேசத்தில் பஞ்சம் என்று. கடும் கோபத்தோடு கூட இருக்கிற அரசனை ஒருவன் சென்று பார்ப்பது எப்படி? இந்த எலியா தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர். ஆண்டவர் சொல்கிற எல்லா வார்த்தைக்கும் அப்படியே சரி என்று சொல்லுகிறவர். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அநேக நாள் சென்று மூன்றாம் வருஷமாகியில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை! பஞ்சகாலம் எத்தனை ஆண்டுகள் இருக்கும் என்று தேவன் சொன்னபடியே பஞ்சகாலம் இருந்தது. இப்பொழுது தேவன் உண்மை உள்ளவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர் எலியாவை அழைத்துச் சொல்லுகிறார், இப்பொழுது நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தில் மழையை கட்டளையிடப் போகிறேன் என்று. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டுகள் உருண்டு போனது, ஆண்டவருடைய வார்த்தை மாறவே இல்லை. நான் சொன்னபடியே மழை வராது, நான் சொன்னபடியே மழை வரும் என்று போய் சொல்ல எலியா என்று எலியாவை அனுப்பினவர் எலியாவை வெட்கப்படுத்தவே இல்லை. இந்த அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். அற்புதமான தேவன் எப்படி கிரியை செய்கிறார் என்று. மழையை கட்டளை இடுவேன் என்று சொன்னார். அந்த வார்த்தையின்படியே தேவன் மழையை கட்டளையிட்டார். மழை எப்படி வந்தது? இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஓராவது வசனம். பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போம், போஜனம் பானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றான். எலியா கர்த்தருடைய வார்த்தையின்படியே நேரடியாக ஆகாபை பார்த்து சொல்லுகிறார், நீர் போம், பெருமழை இரைச்சல் கேட்கப்படுகிறது. மழை வந்துவிட்டதா? மழை வரவில்லை. வருவதற்கு முன்பதாகவே சொல்லுகிறார், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது. இந்த நாளெல்லாம் நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். மழை வரவே இல்லை. தீர்க்கன் சொல்லுகிறார், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது. இந்த சத்தத்தை கேட்பதற்கு ஆவிக்குரிய காதுகள் திறக்கப்பட்டிருக்க வேண்டும். மனுஷீக காதுகளில் யாரும் இந்த சத்தத்தை கேட்க முடியாது. உலகத்தை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் நீங்கள் இப்படி விசுவாசத்தோடு பேச முடியாது. நீங்கள் தேவனை நோக்கி பாருங்கள். கர்த்தர் சொன்னபடி ஏதோ ஒன்றை எலியா கற்பனை செய்து விசுவாசிக்கவில்லை. மழை வரும் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா, அந்த வார்த்தையை விசுவாசித்தார். இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் வாழ்வில் என்ன செய்ய போகிறேன் என்று கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தை எது? இந்த நாளெல்லாம் அந்த வார்த்தையை அறிக்கை செய்ய போகிறீர்கள். ஆண்டவரே, பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படும், என் வாழ்வில் ஆசீர்வாதமான மழை பெய்யும். அங்கே நாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது கையளவு மேகம் வருகிறது, அதன் பிறகு கார்மேகம் வருகிறது, பெருமழையின் இரைச்சல் கேட்டு பெருமழை பெய்கிறது. கர்த்தர் சொன்ன வார்த்தை அப்படியே நடந்தேறுகிறது. உங்கள் வாழ்விலும் இதுவே நடக்கும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நாம் இணைந்து ஜெபிக்கப் போகிறோம். உங்கள் வாழ்வில் தேவன் தன்னுடைய வார்த்தையை நிறைவேற்றப் போகிறார். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, நீர் வாக்கு மாறாதவரப்பா, சொன்னதை செய்கிறவர் ஆண்டவரே. அன்றைக்கு எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பஞ்சத்தை அனுமதித்தீர். மறுபடியும் எலியா சொன்ன வார்த்தையின்படியே பெருமழையின் இரைச்சலை கேட்க பண்ணினீரே. உங்க பிள்ளைகளுக்கு என்னவெல்லாம் வாக்கு செய்தீரோ ஆண்டவரே, அந்த வார்த்தையை நிறைவேற்ற உண்மை உள்ளவர். இன்றைக்கு நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். உள்ளங்கை அளவு மேகம் அவர்களுக்கு தெரிந்தாலும் ஆண்டவர் பெருமழையாய் அதை மாற பண்ணுவீர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. வல்லமையுடையவர் மகிமையானவர்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றுங்கப்பா. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் வார்த்தையில் உண்மையுள்ளவர், சொன்னதை செய்கிறவர். உங்கள் வாழ்விலும் இதே போல பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படும். விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். ஆசீர்வாத மழை பெய்ய காத்திருக்கிறது. இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.